என்ன வித்தியாசம் என்றால், நான் மிக மிக கவனமாக அதை திட்டமிடுகிறேன். மிக கவனமாக அதை திட்டமிடுகிறேன். பல விஷயங்களுக்கு நான் நோ சொல்கிறேன். பல விஷயங்களுக்கு நான் நோ சொல்கிறேன். அதனால் தான் நதி போல ஓடிக்கொண்டிருக்கிறேன். சில செய்திகள் தான் இந்த உலகம் காலையும் பகலும் என்று சுழல்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு பகல் ஒரு இரவு வந்து விடுகிறது. இந்த சூரியனை பூமி சுற்றி வருகின்ற பொழுது ஓராண்டாகிறது. நம் வயதிலும் ஒரு ஆண்டு கூடுகிறது. எப்பொழுதும் காலத்தை எவன் ஒருவன் கணக்கில் வைத்துக் கொள்வானோ அவன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். இந்த உலகத்தில் மிக மிக முக்கியமானது காலத்தை கவனித்துக் கொள்ளுவதுதான். காலம் கடந்து போனால் மீண்டும் வராது என் தோழமைகளே. இதை மட்டும் உறுதியாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஏழாம் நாள் ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இன்று ஐந்து மணிக்கு வந்து உட்கார்ந்தீர்கள். இப்பொழுது மணி எட்டு. மீண்டும் அதே நேரத்திற்கு ஐந்து மணிக்கு வந்து விடுங்கள் பார்ப்போம். நம்மை கடந்து போய்விட்டது. நாம் மறுபடியும் அங்கே வந்து உட்கார்ந்து விட முடியாது. இதுதான் காலத்திற்கான அற்புதமான வெளிப்பாடு. இந்த இயற்கையிலேயே காலம் கடப்பது போன்ற ஒரு நிகழ்வு இயற்கையில் வேறு எந்த விஷயத்திற்கும் நிகழ்வதில்லை என்பதனை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதை யார் ஒருவர் கணக்கில் எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். எப்படி இந்த உலகத்தை நாம் பார்ப்பது, எப்படி நம் வாழ்க்கையை புரிந்து கொள்வது? நான் எப்பொழுதும் சொல்வது உண்டு, நிறைய பேருக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது தம்பி. பெரியவங்களுக்கு எல்லாம் தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா? வயசாயிடுச்சுன்னா தெரிஞ்சிருதுன்னு நினைக்கிறீங்களா? அறுபது வயசுல இந்த ஒரு ஆள் ஏதோ ஒண்ணு செஞ்சார். நான் கேட்டேன், ஏன்பா அறுபது வயசு ஆயிடுச்சு இப்படி நடந்துக்கிறேன்? அந்த ஆளை அடிச்சாம் பாருங்க ஒரு பதிலு. இந்த வயதில் எப்படி நடந்து கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இந்த வயதில் இதற்கு முன் நான் இருந்ததில்லை. புதுசுதானே, எல்லா வயசும் புதுசுதானே. இந்த புரிதல் வந்தால் போதுமானது. வாழ்க்கை முழுக்க வாசிக்கிறோம் தோழமைகளை. வாழ்க்கை முழுக்க நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஏதோ ஒன்றை பயிற்சி செய்து கொண்டே நாம் இருக்கிறோம். ஆனால் அந்த பயிற்சியினால் நமக்கு நம் வாழ்வின் எல்லை வரைக்குமான ஒரு கற்றல் நிகழ்கிறதா என்றால் நீங்கள் அதை பயிற்றுக் கொள்வதில், நீங்கள் அந்த பயிற்சி பெறுவதில் வெற்றி பெறுகிறீர்கள். பூபாலன் சார் சொன்னார், மேடம், எங்க கூட்டம் சீரியஸா பேசினா கேட்கும் நினைக்கிறீங்க? சிரிச்சு சிரிச்சு பேசினாதான் மேடம் கேட்கும், அதனால கொஞ்சம் ஜோக்க சேர்த்துக்கோங்கன்னு பூபாலன் சார் சொன்னார். இனிமேல் எந்த பேச்சாளர்கிட்டையும் அப்படி சொல்லாதீங்க. சிரிச்சு சிரிச்சு பேசவில்லை, சிந்திக்க வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எல்லோரும் அதை மிக ஆழமாக அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். சிரித்து சிரித்து ஆர்ப்பாட்டமாக அலங்காரமாக பேசுகின்றவர்கள் மட்டும் பேச்சாளர்கள் இல்லை. வெறும் சிந்தனையை சொல்லுகின்ற, அதுவும் ஆர்ப்பரித்து என்னை போல் உடல் மொழியோடு பேசுகின்றவர்கள் மட்டும் பேச்சாளர்கள் இல்லை. நாம் என்ன நினைக்கிறோம்? ஆர்ப்பாட்டமாகவும் ஆர்ப்பரித்தும் பேசக்கூடியவர்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு பயிற்சி பெற்ற காரணத்தினால் அமைதியாக ஆர்ப்பாட்டமே இல்லாமல் சைலண்டா சில விஷயங்களை சொல்லிட்டு போவாங்க பெரியவர்கள். அவர்கள் பேச்சு நம் காதுகளில் விழுவதே இல்லை. இன்றிலிருந்து அந்த பயிற்சியை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆர்ப்பாட்டமாக அமைதியாக பேசினாலும் என்ன பேசுகிறார்கள் என்பதனை யார் ஒருவர் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோமோ அவர்கள் கடைசி வரைக்கும் உயிர்ப்பாக இருக்கிறோம். ஏனென்றால் நம்மை கடந்து போகின்ற அந்த ஒற்றை சொல் நம் கவனத்தில் படாமல் இருக்கின்ற பொழுது நம் வாழ்க்கையில் நிகழ்கின்ற மாற்றத்திற்கான காலம் தள்ளி போகிறது. அது தள்ளி போகாமல் இருக்க வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நீங்கள் கையில வச்சிருக்கக்கூடிய தேர்ட்டீன் ப்ரோ இல்ல உங்களுடைய மரியாதையை உலகத்திற்கு காட்டுவது. ஒரு ஷெகாவனுடைய புத்தகம், ஒரு சிக்மண்ட் ஃப்ராய்டனுடைய ஒரு புத்தகம், கையிலே டால்ஸ்டாயினுடைய புத்தகம், பாரதியின் புத்தகம், பாரதி தாசனின் புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு போங்க. அதில் கிடைக்கக்கூடியதுதான் உண்மையான மரியாதையை தவிர உங்களுடைய போன் மூலமாக மரியாதை உங்களுக்கு வராது. நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்க வேண்டும் என்றால் சில பழக்கங்களுக்கு நீங்கள் நோ சொல்லுங்கள். விசுவாசமாக இருங்கள், கொஞ்சம் வைராக்கியமாக இருங்கள். இன்னைக்கு இல்ல வைராக்கியம் இல்ல. ஏதோ ஒரு சில விஷயங்களுக்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் தவற விடுகின்ற காரணத்தினால் நம்முடைய இதயத்திலிருந்தும் புத்தியிலிருந்தும் வைராக்கியம் போயிருக்கிறது. வைராக்கியத்துடன் இருக்கிறோமா? இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். நீங்கள் இன்றைக்கு டைரிகளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒருபோதும் உங்களுக்கு உத்தரவாதத்தை தராது, வாய்ப்புகளை மட்டும்தான் தரும். கிடைக்கின்ற வாய்ப்பை அடுத்த கட்டத்திற்கு, இப்ப நான் இப்ப பேசுறேன், இது உத்தரவாதமா? என்னுடைய பேச்சு பேச்சிற்கான வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும் என்பதற்கான உத்தரவாதமா இந்த மேடை? கிடையாது. என் வாழ்க்கையை பிரகாசமாக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு தான் இந்த மேடையே தவிர ஒருபோதும் இந்த மேடை உத்தரவாதமாக இருக்க முடியாது. யாரும் உத்தரவாதத்தை தருவதே கிடையாது. அதை தேடிக்கொண்டு செல்லாதீர்கள். நான் வந்து காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிறேன். நான் தான் அட்மிஷன் பிஆர்ஓ.
எங்க காலேஜ்க்கு பக்கத்துல ஒரு ஸ்கூல், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அட்மிஷன் போட வர்றாரு ஒரு அப்பா. நான் சொன்னேன் ஸ்கூல் அங்க இருக்குதுங்கன்னு. இல்ல சரி நான் போறேன், இருந்தாலும் ஒண்ணு விசாரிக்கலான்னு. நல்ல ஸ்கூலா? எங்க ஸ்கூல்? என்கிட்டயே கேட்கறான். நல்ல ஸ்கூலுங்க. எத்தனாவது சேர்க்க போறோம்? First standard. NEET தேர்வுக்கு ட்ரைனிங் இருக்குதா? எதுக்கு? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நீட் தேர்வுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா அந்த ஸ்கூல்ல? நான் அப்படியே சொன்னேங்க, சீரியஸாவே சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே நீட் தேர்வுக்கு ட்ரைனிங் கொடுத்தா உங்க பாப்பா லூஸ் ஆயிடும், பரவாயில்லையா? எங்க போய் கொண்டிருக்கிறோம்? எல்லோரும் மரம் ஏற முடியுமா? மீன் மரம் ஏற முடியுமா? கரடி, பாம்பு, சிலர் பருந்து, எல்லாத்தையும் மரம் ஏற சொல்றீங்க. எல்லாரும் டாக்டர் ஆயிரணும், எல்லாரும் இன்ஜினியர் ஆயிரணும், எல்லாரும் வக்கீல் ஆயிரணும். அப்புறம் அப்புறம் லியோனி ஆவறது எப்படி? ஒண்ணும் இல்லைங்க. நான் வந்து பக்கத்துல உட்காந்தேன், அங்க உட்காந்தேன். இப்பவும் அதே காலேஜ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா நான் அண்ணன் வந்துச்சு கோவம். நான் ஒவ்வொரு மாசத்துக்கும் காலேஜ் மாத்திட்டு இருப்பாங்க. நான் கேட்டேன், ஏன் நான் கிண்டல் பண்றேன்னு? எப்பா நான் பத்தாவது படிச்சவன் சாமி, நான் இப்படிதான் சாமி கேட்பேன்னா. எப்பா பத்தாவது படிச்சவரா இப்படி எழுதுற? ஏன் தெரியுமா? படிச்சதை ஒழுங்கா படிச்சா என்ன வேணாலும் ஆகலாம், எப்படி வேணாலும் ஆகலாம். என்ன படிக்கிறோங்கிறது இருக்குது, எப்படி படிக்கிறோங்கிறது இருக்குது. பத்தாவது படிச்ச ஆளினுடைய படைப்பு பல்கலைக்கழகங்களில் பாடமாக இருக்கிறது என்றால் எப்படி உலகத்தை பார்க்கிறார் என்பதற்கு புத்தக கண்காட்சி உங்களுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய சாட்சி கண்மணி. அவர் பேசுறது கேட்கறதுக்கெல்லாம் வரலீங்க. அவர் பேசுறதை விட ரொம்ப அழகா எழுதுவார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து இங்க நின்னதே எனர்ஜி தான். நம்ம எல்லாருக்குமே அவரை கொண்டு வந்து காட்டினார்கள் இந்த பப்பாசி குழு குடும்பத்தினரும் இந்த இந்த புத்தக கண்காட்சியை அமைத்தவர்களும். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதனை காட்டுகிறார்கள். சாதாரணமான ஒரு ஜியாகிரபி டீச்சர், பட்டிமண்டபங்களில் பேசிக் கொண்டிருந்தவர், இன்றைக்கு தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டின் பாட நூல் பிரிவிற்கு தலைவராக போட்டு பல்வேறு விதமான எழுச்சிகளையும் ஏற்றங்களையும் அவர் அவரிடத்தில் கனவாக வைத்திருக்கிறோமே. அப்படி வாங்க விஷயங்களை. நான் தமிழ் படிச்சேங்க, தமிழ் தான், தமிழ் லிட்ரேச்சர் தான். தமிழில் படிப்பது வேறு, தமிழ் படிப்பது வேறு, சரியா? ஆனா நான் தமிழிலும் படித்தேன், தமிழும் படித்தேன்.
ஆங்கிலம் சரளமாக பேசுவேன் நான், ஹிந்தி சரளமா பேசுவேன், எழுதுவேன், வாசிப்பேன். உருது சரளமா பேசுவேன், எழுதுவேன், வாசிப்பேன். அரபி சரளமாக எழுதுவேன், வாசிப்பேன். இவ்வளவு மொழிகளையும் நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தேர்ந்தெடுத்து போய் தமிழ் படித்தேன். படிக்கின்ற படிப்பு அல்ல. என் காலேஜ்ல எம் எம்காம் படிச்சு பிஹெச்டி படிச்சுட்டு எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சு மேத்தமெட்டிக்ஸ்ல பிஹெச்டி படிச்சவங்களுக்கும் அதே சம்பளம் தான். தமிழ் படிச்சு பிஹெச்டி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய எனக்கும் அதே சம்பளம் தான். என்ன படிக்கிறோங்கிறது இல்ல, அதை எப்படி படிக்கிறோங்கிறது.